ஊழல் நீதிபதியின் பதவியை உடனடியாக பறிக்க வேண்டும். அவரின் மீது இடி, சிபிஐ போன்ற அமைப்புகள் உடனடியாக வழக்கு பதிவு செய்து விசாரணைக்கு எடுக்கணும். இதைவிட முக்கியமாக இவர் ஜட்ஜா இருக்கிற வரைக்கும் நாங்க கோர்ட்டுக்குள்ள வந்து வாதாட மாட்டோம் என வழக்கறிஞர்கள் காலவரையற்ற போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். அலகாபாத், உத்தரப்பிரதேசத்தினுடைய அலகாபாத் உயர்நீதிமன்றம் இன்றைக்கு போர்க்களமாக மாறியிருக்கிறது. இப்படிப்பட்ட நீதிபதிகள் இருந்தால் நாங்க என்ன ஆகிறது, நீதித்துறை என்ன ஆவது அப்படின்ட்டு மிகப்பெரிய பிரச்சனையை கிளப்பி இருக்கிறார்கள். நாடாளுமன்றத்தில் இந்த விஷயம் என்பது வெடித்திருக்கிறது. குறிப்பாக உச்சநீதிமன்றம் இவரின் மீது என்ன நடவடிக்கைகளை எடுக்கணுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், நீதிபதிகளுக்கையும் நம்ம வந்து முறைப்படுத்துவதற்கான சட்டங்களை இயற்ற வேண்டும் என நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியை வலியுறுத்தி வருகிறது. அந்த வகையில பல விஷயங்கள் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இன்னொரு பக்கம் மஹுவா மொய்த்ரா அவர்கள் அதிரடியாக பல கருத்துக்களையும் முன்வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு நீதிமன்றம் என்பதை தாண்டி நாடாளுமன்றத்துக்குள்ளும் இந்த விவகாரம் எதிரொலித்திருக்கிற நிலையில் என்ன நடக்கப் போகிறது, யஷ்வந்த் வர்மா என்கிற இந்த நீதிபதியினுடைய வழக்கு அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகும் என்கிற விஷயங்கள், நிலவக்கூடிய போர் சூழல் என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி யஷ்வந்த் வர்மா அவர்கள் வீட்டில் ஏதோ ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு ஃபயர் இன்ஜின் போகுது, போயிட்டு பார்த்தா அங்கே கட்டுக்கட்டாக பணம் எரியுது அப்படிங்கிற விஷயம்தான் கடந்த பதினான்காம் தேதி இந்த சம்பவம் நடந்தது. அது சுமார் ஆறு அல்லது ஏழு நாட்கள் கழித்து தான் வெளியிலே வந்தது. ஒரு நான்கு ஐந்து நாட்களாக தான் அது மிகப்பெரிய செய்தியாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த யஷ்வந்த் வர்மா வழக்கில் தான் இப்போ புதிய புதிய திருப்பங்கள் அப்படிங்கிறது நிகழ்ந்திருக்கிறது. நம்ம பார்த்தோம் அப்படின்னா இடிவி பாரத்தில் ரிப்போர்ட் ஆயிருக்க பீஸ் பார்க்குறோம். Tension escalates over Justice Verma's transfer, Allahabad High Court Bar Association launches indefinite stir after passing slew of resolutions. பல விதமான தீர்மானங்களை இவருக்கு எதிராக அதாவது நிறைவேற்றிவிட்டு நாங்கள் கோர்ட்டுக்கு போக மாட்டோம், வக்கீல்கள் கோர்ட்டு புறக்கணிப்பு போராட்டம், இப்படிப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டு சாட்டப்பட்ட நீதிபதியை கொண்டு வந்து எங்க ஊர்ல எதுக்கு டிரான்ஸ்ஃபர் போடுறீங்க, நாங்க எப்படி இவர்கிட்ட போக முடியும், அவர் எதிர்கட்சிக்கிட்ட காசை வாங்கிட்டு எதிர்த்தரப்புக்கிட்ட வாங்கிட்டு அவங்களுக்கு சாதகமாக எழுதுனா என்ன பண்றது அப்படின்னு வழக்கறிஞர்கள் இன்றைக்கு போராட்டம் மிகப்பெரிய ஒரு எழுச்சியாக போயிருக்கிறார்கள். அவங்க அங்கே ப்ரெஸ் மீட்ஸையும் எலாபரேட்டாக கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. பதினோரு பாயிண்ட் கொண்ட தீர்மானங்களை அவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள். அதில் மொதல் பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நீதிபதியினுடைய பதவி உடனடியாக பறிக்கப்பட வேண்டும். இந்த பறிக்கப்படுறது அப்படிங்கிறது இம்பீச்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இம்பீச்மெண்ட் அப்படிங்கிறது கடந்த காலத்தில் நீதிபதிகளுக்கு எதிராக, அது கான்ஸ்டியூஷன்லேயே கொடுத்துருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது பதவியில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு எதிராக நீங்கள் வந்து இம்பீச்மெண்ட் மோஷனை கொண்டு வர முடியும் சட்டமன்றத்திலோ நாடாளுமன்றத்திலோ. இந்த மாதிரி கடந்த காலத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. சில ராஜினாமா செய்திருக்கிறார்கள், சில தீர்மானங்கள் அது வந்து விவாதத்துக்கே எடுக்கப்படாமல் போயிருக்கிறது. இப்படியான பல விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. பட் இதில் நம்ம பார்க்க வேண்டியது, இந்த இம்பீச்மெண்ட்டை நீங்கள் ச லா மேக்கர்ஸாக இருக்கக்கூடியவர்கள் சட்டமன்றம் நாடாளுமன்றம் நகர்த்த வேண்டும் என்பது ஒன்று. ரெண்டாவது, இடி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர், நம்ம அமலாக்கத்துறை இருக்கு இல்லையா, எங்கெங்கேயோ போறீங்க, இவ்வளவு கத்த கத்தையாக பணம் வச்சிருக்காருன்னு குற்றச்சாட்டு இருக்கு, இங்கே நீங்கள் ஏன் போகக்கூடாது, போய் அவரை விசாரிக்க கூடாது அப்படிங்கிற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. C B I, Central Bureau of Investigation, நீங்கள் இருக்கீங்களே, அவங்க எவ்வளோ பெரிய ஆள், அவங்க தனியாக கடந்த காலத்தில் ஈடிக்கெல்லாம் முன்னாடி பெரிய டான் இல்லையா, அவங்க போய் விசாரிக்கணும் என்பது போன்ற பதினோரு தீர்மானங்கள் அடுத்தடுத்து எழுப்பி அவங்க கடந்த திங்கட்கிழமை அந்த தீர்மானங்களை கொண்டு வந்துட்டு செவ்வாய்க்கிழமை முதல் உண்ணா மிகப்பெரிய போராட்டம், அதாவது பணி புறக்கணிப்பு போராட்டம் அப்படிங்கிறத அறிவிச்சு அதிரடியாக அவர்கள் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் பார்க்கணும். உடனடியாக எஃப்ஐஆர் போடணும். நீங்கள் பணம் எவ்வளோ என்ன ஏதுங்கிறதெல்லாம் ப அப்புறம் இந்த மாதிரியான சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா அவர் அதை நீங்கள் போட்டாகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க வலியுறுத்துறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இதே பாயிண்ட் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லா ட்ரெண்ட்லேயே ரிப்போர்ட் ஆயிருக்கு. Allahabad H C bar association demands impeachment and E D C B I probe against Justice Yashwant Varma அப்படிங்கிற அந்த செய்தியும் கூட பார்க்கிறோம். அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்டாக இருக்குது. இதில் என்ன அப்படின்னா உச்சநீதிமன்றம் இருபத்தைந்து பக்க ஆதாரங்களை ஆவணங்களை பொதுவெளியில் வெளியிட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா இதற்கு முன்பாக இருந்த பலரும் கூட உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகளின் மீது குற்றச்சாட்டு வரும்போது எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். அது பல நேரங்களில் மூடி மறைக்கப்பட்டிருக்கிறது என்கிற குற்றச்சாட்டு இன்னைக்கு வரைக்கும் உண்டு. இந்தியாவினுடைய வரலாற்றில் ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியின் மீது பாலியல் ரீதியிலாக அவர் துன்புறுத்தினார் அப்படிங்கிற வழக்கை அவர்கிட்ட பணியாற்றி கொண்டிருந்த ஒரு பெண் பதிவு பண்றாங்க. அவங்களுக்கு அந்த வழக்கை என்ன நடந்தது, எப்படி மறைக்கப்பட்டது, அவரே உட்கார்ந்து நான் அந்த வழக்கை விசாரிக்கிறேன், எங்க நீங்க குற்றம் சாட்டப்பட்டவர், you are an accused, நீங்க எப்படி ஜட்ஜா உட்கார முடியும் உங்க வழக்கில்ங்கிற பாயிண்ட் இருக்கு இல்லையா? இந்த கூத்தெல்லாம் நடந்தது. அதே போல மாஸ்டர் ஆஃப் the roster அப்படின்னு எந்தெந்த கேஸ் யார் யாருக்கு அசைன் பண்றது அப்படிங்கிறத சீஃப் ஜஸ்டிஸ் தான் செய்யணும். அப்படி செய்யும் பொழுது அதுலேயே பல வேலைகள் நடக்கிறது. சில வழக்குகள் அதற்கான சீனியர் ஜட்ஜஸ் இருக்கும்போதும் கூட அதை பார்க்காத வேற சிலருக்கு இதாகுது, உள்ள ரிஜிஸ்ட்ரிக்குள்ள என்ன நடக்குதுன்னே தெரியலன்னு இந்த நாட்டில் பதவியில் இருந்த நான்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தலைமை நீதிபதிக்கு எதிராக உட்கார்ந்து பிரஸ் மீட் கொடுத்தாங்க. இதெல்லாம் கடந்த காலத்தில் எப்படி மூடி மறைக்கப்பட்டது? தலைமை நீதிபதியாக இருந்தவர் பாலியல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர். அதற்கு பிறகு அவர் பல வழக்குகள், இந்த பாபர் மசூதி இடிப்பு வழக்குலலாம் அவர் தான், அவரும் அவர் தலைமையில் தான் தீர்ப்பு எழுதப்பட்டது. சந்திரசூட் இப்போ சமீபத்தில் ஓய்வு பெற்றார் இல்லையா, இவரெல்லாம் அதில் இருந்தாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து தீர்ப்பு எழுதிட்டு அவர் கடைசியில் இப்போ ராஜ்யசபா எம்பியாக, பாஜகவினுடைய ராஜ்யசபா எம்பியெல்லாம் அந்த ரஞ்சன் கோகாய் அவர்கள் இருக்கார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்படியான விஷயங்கள் நிகழும் பொழுது அப்போ ஆளுங்கட்சி ஆதரவாக செயல்பட்டது அந்த குற்றச்சாட்டுகள்ங்கிறது தனி. இதே நேரத்தில் ஊழல் புகார்கள் அப்படிங்கிற அந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து வரும் பொழுது பிரச்சனைகள் வரும்போது மூடி மறைக்கப்பட்டது தான் நம்ம பார்த்துருக்கோம். ஒரு உச்ச நீதிமன்றத்துக்கு தலைமை நீதிபதியாக சந்திரசூட் அவர்கள் இருக்கும் பொழுது ஒரு கடிதம் எழுதப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு பெண் சிவில் நீதிபதி கடிதம் எழுதுகிறார். எனக்கு மேலே இருக்க சீனியர் ஜட்ஜஸ், அவங்க ஒரு பெண் நீதிபதி, எனக்கு மேலே இருக்கக்கூடிய நீதிபதிகள் என்னை பாலியல் ரீதியிலாக தொடர்ந்து பணியிடத்திலேயே கோர்ட்டு சேம்பர்லேயே வச்சு எனக்கு பாலியல் கொடுமைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் மீது மட்டும் குற்றச்சாட்டு அல்ல, ஒருத்தரை நேம் பண்ணுறாங்க, டாப் மோஸ்டாக இருக்கக்கூடியவங்க, அதுபோக மற்றவர்கள் அப்படிங்கிற மாதிரி மற்ற சிலரின் மீதுமாக ஒட்டுமொத்தமாக எனக்கு சீனியர்ஸாக இருக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகுகிறார்கள், என்னுடைய உயிரை நான் மாய்ச்சிக்கணும், இது போக எனக்கு வந்து தொடர்ந்து பணி செய்ய முடியாத வேலைகள் எல்லாம் செஞ்சுட்டாங்க, நான் மன உளைச்சலுக்கு ஆளாகி லீவ் எடுத்து அப்படியே போன பிறகு நீங்கள் வேலைக்கே வர வேண்டாங்கிற மாதிரியான டார்ச்சர்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு கடிதம் எழுதினாங்க. சந்திரசூட் அவர்கள் அது குறித்து நான் விசாரிக்கிறேன்னு அறிக்கை மட்டும் கேட்டுட்டு அப்படியே அவர் ரிட்டையர் ஆகி போயிட்டாருங்கிறத பார்க்குறோம். இப்போ இந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் இன்றைக்கு தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய சிஜேஐ சஞ்சீவ் கண்ணா அவர்கள் பல விஷயங்களை செஞ்சுருக்காங்க. இதில் வந்து வெளிப்படையாக இதை வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக போட்டு விட்டது அப்படிங்கிறது உள்ளபடியே பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. இதுலயே இன்னும் ஒரு கோணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திட்ட இது ஏன் இவ்வளவு திடீர்னு உச்சநீதிமன்றம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது அப்படிங்கிற கேள்வியையும் கூட சிலர் எழுப்புகிறார்கள். யஷ்வந்த் வர்மா அவர்கள் அவர் தொடர்பான வேறு சில கேள்விகள் இல்லை அவருக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்கள் அப்படி ஒன்று கேட்குறாங்க. இது அப்ராப்ரியேட்டாக இருக்கா அப்படிங்கிற கேள்வியை அவங்க சந்தேகங்களை எழுப்புறாங்க. இப்போ என்னன்னா, முதல்ல இதில் பல குழப்பங்கள் இருக்கிறது. முதல்ல ஃபயர் சர்வீஸ் அவங்க பணம் எரிஞ்சுது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கேட்டிருக்கக்கூடிய கேள்வி, விடியற காலையில் அந்த ஃபயர் சர்வீஸ்லாம் வந்து அணைச்ச பிறகு எரிஞ்சு பாதி எரிஞ்சிருந்த அந்த ரூபா நோட்டுகளை யாரோ ஒருவர் காலையில் அப்புறப்படுத்தி இருக்கிறார், அந்த மர்ம நபர் யாருங்கிற கேள்விக்கு பதில் தெரிஞ்சதுன்னா இது மொத்தமுமே கிளியர் ஆயிரும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சிஜே சஞ்சீவ் கண்ணா அவர்கள் சொல்லிட்டு தான் மூன்று நீதிபதிகள் கொண்ட விசாரணை என்கொயரி கமிட்டியை, இன்டர்னல் கமிட்டியை போட்டுட்டாங்க. இதை போட்டுட்டு அடுத்து என்ன பண்றாரு, இதே கோர்ட்ல இருந்தா டெல்லி ஹைகோர்ட்லேயே அவர் இருக்க வேண்டாம் அப்படின்னு அவரை அலகாபாத் ஹைகோர்ட்டுக்கு, அவருடைய பேரண்டல், அவருடைய சொந்த ஹைகோர்ட், அவர் இப்போ அவருடைய மாநிலம் உத்தரப்பிரதேசத்தினுடைய அலகாபாத், அங்கே அனுப்புறாரு. போட்டதும் அலகாபாத்ல இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் ஒன்று சேர்ந்துட்டு கேட்குறாங்க, எங்க கோர்ட்டு என்ன குப்பை தொட்டியா, இந்த மாதிரி ஊழல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு ஒன்று அவர் அதை நிரூபிச்சுட்டு குற்றமற்றவரும் நிரூபிச்சுட்டு வெளியில வரட்டும், ஆனால் அவரை நீங்கள் அங்கேருந்து நகர்த்தி இங்கே போடுறது அப்படிங்கிறத ஏற்றுக்க முடியாது அப்படின்னு பேரண்டல் ஹைகோர்ட்டுக்குள்ளேயே மிகப்பெரிய பிரச்சனைகள் அப்படிங்கிறத தான் பார்க்க முடியுது. ஸோ இதுதான் இப்போ வந்து பெரிய விஷயமாக பண்ணியிருக்காங்க. முத நாள் இவங்க ரெசல்யூஷன் போடுறாங்க, நாங்கள் என்ன குப்பை தொட்டியான்னு போட்ட பிறகு அது வந்து அதிகாரப்பூர்வமாக இல்லை, நிறுத்து டிரான்ஸ்ஃபர் இல்லை அப்படின்னு உச்சநீதிமன்றம் ஒரு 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 பாயிண்ட்ல சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு இல்லை இல்லை நாங்கள் டிரான்ஸ்ஃபர் போடுறோம்னு சொன்ன பிறகு தான் இன்றைக்கு காலவரையற்ற போராட்டம் அப்படிங்கிற விஷயம் தொடங்கி இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ இது வந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு பெரிய விஷயமா வெடிக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இது இன்றைக்கு நாடாளுமன்றத்துக்குள்ளும் வெடித்திருக்கிறது. நம்ம லைவ்ல ரிப்போர்ட்டருக்கு பேசி பார்க்குறோம். For first time a C J I put all materials in public. Vice President lauds C J I Sanjiv Khanna for steps in Justice Yashwant Varma case. Yashwant வர்மாவினுடைய இந்த வழக்கில் பல விஷயங்களை பொதுவெளியில் மக்களுக்கும் தெரியப்படுத்தியதற்காக சீஃப் ஜஸ்டிஸ் அவர்களுக்கு நம்ம வந்து நன்று பாராட்டு தெரிவிக்கணும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு துணை குடியரசுத் தலைவர் மற்றும் மாநிலங்களவையினுடைய தலைவர் ஜெக்தீப் தன்கர் அவர்கள் சேர்மேன், அவர் வந்து சொல்லியிருக்கார் அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். இன்ஹவுஸ் ப்ரொசீடிங்ஸ் அத்தனையும் வந்திருக்கிறது. இது அன்பிரசிடென்டட், இது வரைக்கும் நடந்ததே கிடையாது இந்திய வரலாற்றில் அப்படின்னு சொல்லிட்டு a step in the right direction, சரியான பாதையில் எடுத்து வைத்திருக்கக்கூடிய முதல் அடியாக நாம் பார்க்கிறோம் அப்படின்னும் அவர் பேசியிருக்கிறாரு. ஜுடிஷியரிக்கும் அதே போல் லெஜிஸ்லேச்சருக்கும் இந்த மாதிரியான இன்ஹவுஸ் மெக்கானிசம், அதாவது நாங்கள் துறை ரீதியான விசாரணை நம்ம பல நேரங்களில் சொல்கிறோம் இல்லைங்களா, அப்படியான விஷயங்களில் நம்ம பார்க்கும்போது இதுவே ரொம்ப துரிதமாகவும் சரியானதாகவும் இருக்க வேண்டிய கட்டாயம் நம்ம சிஸ்டம்குள்ளே இருக்கணும் அப்படின்னு துணை குடியரசுத் தலைவர் பேசுகிறார். இதில் ரொம்ப ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லாக, ஏன்னா இந்த விஷயத்தையே மூடி மறைச்சா எப்பயுமே அப்படிதாங்க, அவங்க டிபார்ட்மெண்ட்டை யாராவது கேள்வி கேட்பாங்களா? இதே பாருங்க, யாராச்சும் கம்மியாக லஞ்சம் வாங்கிட்டு இல்லை அதிகமாக லஞ்சம் வாங்கிட்டு போனால் அவ்வளவு லெக்சர் அடிப்பாங்க, அவங்கள பார்த்து இந்த நாட்டையே நீங்கள் சுரண்டி நாசமாக்கிட்டீங்கலாம் பேசுவாங்க. ஆனால் அவங்க டிபார்ட்மெண்ட்டில் ஒன்று வந்தவொடனே சத்தம் இல்லாமல் இருக்காங்க பார்த்தீங்களா என்கிற பேச்சு ரொம்ப காமனாக வந்துடும். ஆனால் அந்த இடத்துல இம்பேக்ட்ஃபுல்லாக அப்படிங்கிற விஷயம் வந்து அவங்க குறிப்பிட்றாங்க. இது முதல் முறை அப்படிங்கிறது சுதந்திர இந்திய வரலாற்றில் அப்படிங்கிறதையும் அவர் பேசியிருக்காரு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கு இது தொடர்பாக ஒரு கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. யார் யாருக்குள்ள அப்படின்னா ராஜ்யசபால தலை அவையினுடைய, அதாவது நம்ம யூஸ்வலாக ட்ரெஷரி பெஞ்ச் அப்போசிஷன் பெஞ்சுன்னு சொல்லுவோம், அரசினுடைய தரப்பில் அவை தலைவராக, அவை தலைவருங்கிறது நீங்கள் ஸ்பீக்கரை விட்டுட்டு சொல்கிறேன். இப்போ இங்கே தமிழ்நாட்டில் எப்படி முதல்வர் எதிர்கட்சி தலைவரோ அதே போல் அங்கே வந்து லீடர் ஆஃப் the house அப்படின்னா எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடியது ஜே பி நட்டா அவர்கள், ஆளுங்கட்சி தலைவராக இருக்கக்கூடியது ஜே பி நட்டா அவர்கள், எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடியது மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள். நான் சொல்றது மாநிலங்களவையில். இவங்க ரெண்டு பேர் கூடயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு டிஸ்கஷன் அப்படிங்கிறது போயிருக்கிறது. ராஜ்யசபால மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி காங்கிரசினுடைய மூத்த தலைவர் திரு ஜெயராம் ரமேஷ் அவர்கள் இந்த பிரச்சனையை எழுப்புறாரு. கர்நாடகாவினுடைய ராஜ்யசபா எம்பி. அவர் எழுப்பின பிறகுதான் இது தொடர்பான விவாதங்கள் அப்படிங்கிறது என்ன, நம்மளும் இந்த இடத்துல இன்டர்வீன் பண்ணணும். கான்ஸ்டியூஷன் எல்லாருக்கும் சமமான அதிகாரங்களை பிரித்து கொடுத்திருக்கிறது. ஜுடிஷியரியில் ஒன்று நடக்குது அப்படின்னா அதனுடைய பேரலல் பில்லராக இருக்கக்கூடிய லெஜிஸ்லேச்சருக்கும் சில விஷயங்கள் கடமைகள் இருக்கிறது. ஏன்னா நீங்கள் ஒரு ஜட்ஜின் மீது இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வந்து பதவியிலிருந்து அவரை நீக்குவதற்கான அதிகாரம் சட்டம் சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் இருக்கிறது. அப்படின்னும் போது அந்த இடத்துல நம்ம ஸ்க்ரூட்டினைசிங் அத்தாரிட்டியாக மாறுவது தவறில்லை அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி அந்த விவாதத்தை நகர்த்துறாங்க. இதன் இடையே தான் ஆளுங்கட்சி எதிர்கட்சியினுடைய தலைவர்கள் ரெண்டு பேரையும் ஜெகதீப் தன்கர் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். ஒரு ஒரு டிரான்ஸ்பரன்சியான விஷயங்களை நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டு இது தொடர்பாக பிரதமர் மோடி மற்றும் எதிர்கட்சி தலைவர், மக்களவை எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களிடமும் நம்ம பேசி அங்கே ஸ்பீக்கர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு ஒருங்கிணைந்த இதாக கூட நம்ம உட்காரலாம், சிட்டிங்காக இணைந்து லோக்சபா ராஜ்யசபா இணைந்து இணைந்து கூட ஜுடிஷியரியில் தேவைப்படக்கூடிய மாற்றங்கள் அது தொடர்பான விஷயங்களை நாம் விவாதித்து அமல்படுத்துவது அல்லது அதில் ரெசல்யூஷன்ஸ் கொண்டு வருவது என்பது தொடர்பான ஒரு டீட்டெயில்டு என்கொயரி டிஸ்கஷனுக்குள்ள பார்லிமெண்ட்டாக நம்ம ஒருங்கிணைந்து கூட பயணப்படலாம் என்பது போன்ற விஷயங்களை ஜெக்தீப் தன்கர் அவர்கள் விசாரித்து உறுதியளித்திருக்கிறார். ஒரு ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் அதை நகர்த்துறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதற்கிடையே மூன்று நீதிபதிகள் அமர்வு, யார் யார் அப்படின்னா ஜஸ்டிஸ் ஷீல் நாகு பஞ்சாப் ஹரியானாவினுடைய தலைமை நீதிபதி, அதே போல் ஜஸ்டிஸ் ஜி எஸ் சந்தாவாலியா அப்படின்னு சொல்லக்கூடியவர் Chief Justice of Himachal Pradesh High Court, அதே போல் கர்நாடகா ஹைகோர்ட்டிலிருந்து ஜஸ்டிஸ் அனு சிவராமன் ஆகிய மூன்று நீதிபதிகளை நியமித்து நகர்த்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவர் இந்த விவகாரத்தை ரொம்ப சிறப்பாக, அதாவது இந்த ஒட்டுமொத்த டிஸ்கஷனுடைய பேனல் இதில் அதை அழுத்தம் கொடுத்து ப்ராப்பராக நகர்த்தினதுங்கிறது நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் என்று சொல்லி சபையினுடைய தலைவர் அவர்கள் இந்த விஷயத்தில் பேசியிருக்காரு. குறிப்பாக பார்லிமெண்ட்ரி ப்ராக்டிஸை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்ப கன்சிஸ்டண்ட்டாக தொடர்ந்து இது குறித்த விஷயங்களை பேசியிருக்காரு. ஃப்ளோர் லீடர்ஸ்குள்ள இப்படி மூன்று பேரும் இணைந்து ஒரு புள்ளியில் வர்றதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதனால் நம்ம இதை வந்து அப்ராப்ரேட்டாக கொண்டு போய் இதனுடைய லாஜிக்கல் எண்டு போவது குறித்து நம்ம உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியும் கூட சந்தித்து சில ஆலோசனைகளை நடத்தலாம் அப்படிங்கிற இடத்திற்கு இன்றைக்கு நாடாளுமன்றம் பேசியிருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அதாவது நீதித்துறை அஃப்கோர்ஸ் இதில் வந்து ப்ராப்பரான இன்ஹவுஸ் மீட்டிங் நடக்கணும். அதை தாண்டி இம்பீச்மெண்ட் போவதற்கு முன்பாக என்னென்னா ஒரு கமிட்டி போட்டு கமிட்டி ரிப்போர்ட் கொடுத்துட்ட பிறகு உறுதியாகிற பட்சத்தில் இம்பீச்மெண்ட் போவது பெட்டராக இருக்கும். ஆனால் அது அதை எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடத்த போகிறாங்கங்கிறது தான் இப்போ நம்ம கேட்க வேண்டிய கேள்வி, நீதித்துறையை பார்த்தே கேட்க வேண்டிய கேள்வி. ஏன்னா இப்போ அவருக்கு எந்த கேஸும் கொடுக்கக்கூடாதுன்ட்டீங்க, எங்கள் ஊருக்கு போடக்கூடாதுன்னு நாங்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க, இப்போ அவரை எங்கே வைக்க போகிறீங்க? டெல்லி ஹைகோர்ட்டில் அவர் இருப்பார் என்று சொன்னால் டெல்லி ஹைகோர்ட்டில் நாளைக்கு போராட்டம் அடித்தா என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு குரூஷியலான ஜங்ஷனில் இது வந்து நின்றுகிட்டு இருக்கு. ஸோ இதில் வந்து குற்றம் நிரூபிக்கப்படும் வரைனா இப்போ நீங்கள் அதை ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணணும். ஆறு மாதங்களாக இந்த ஜட்ஜு அவருடைய ஃபோன் நம்பர், அதுக்கு வந்த கால் ரெக்கார்ட்ஸ், அதனுடைய மற்ற ஐபி ஐபிடிஎஸ் போன்ற டேட்டாக்கள் அப்படிங்கிறாங்க, ஐபிடிஆர் ரெஜிஸ்ட்ரி போன்ற விஷயங்கள் பேசப்படுகிறது. அந்த இதை தகவல்களை கரெக்ட் பண்ணுறது, இப்படியான விஷயங்களை எடுப்பதற்கு சொல்லியிருக்காங்க. இந்த ஆறு மாதங்களாக அவருடைய பர்சனல் செக்ரட்டரி இணையமாக அவருக்கு இருந்த சிஆர்பிஎஃப் வீரர்கள் பாதுகாப்பு, இவங்க யார் யாரெல்லாம் அங்கே ஒர்க் பண்ணாங்களோ அவங்களுடைய தரப்பில் இருக்கக்கூடிய விஷயங்களை கலெக்ட் பண்ணுங்க, விசாரிச்சு அப்படிங்கிற உத்தரவுகள் எல்லாம் போடப்பட்டிருக்கிறது. ஸோ இது அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி போகுது, நாடாளுமன்றம் இதற்கு பிறகு நீதிபதிகளுக்கும் ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் வைக்கிற இடம் வந்திருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். இதனுடைய அப்டேட்ஸோடு நம்ம சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.